வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சகல விதமான தோஷங்களும் நீங்கும் அதற்குண்டான மந்திரத்தையும் பச்சிலை வைத்தியத்தையும் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் நம் முன்னோர்கள் பயன்படுத்திய மிக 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 முக்கியமான மந்திரங்கள், அப்புறம் பச்சிலை வைத்தியம், நாமளும் அதை கற்றுக்கிறது நல்லது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போல் பொங்கி புலி போல் வெகுண்டெழுந்து நாகம் போல் சீறி போல் வருவாரை நான நாவும் பல்லும் எழாமற் கிடக்கக் கட்டினேன். ஓம் காளி ஓம் பிடாரி ஓம் குரு பொற்பாதம் சுவாகா அப்படின்னு இந்த மந்திரத்தை 1008 தடவை உரு செய்யணும். அதாவது 1008 உருன்னு என்னென்னா 1008 தடவை இந்த மந்திரத்தை ஜெபிக்கணும். அப்போ தான் இந்த மந்திரத்தினுடைய பவர் அதிகமாகும். அதற்குண்டான பச்சளை என்னென்னு பார்க்கலாம். குட்டி விழா இலை, சோம்பு, வேம்பு, மஞ்சள், வசம்பு, சுக்கு அரைத்து தாய்க்கும் பிள்ளைக்கும் உடம்பில் தேய்த்து நீரில் வகை இலையை போட்டு காய்ச்சி நீராடி அப்பால் ஆவின் நெய் படி அரை, நல்லெண்ணெய் படி கால், நன்னாரி தண்ணீர் விட்டான், கரத்தை பொன்னாங்கண்ணி வகைக்கு பழம் ஒன்று, ஏலரிசி சீரகம் வகைக்கு கலஞ்சி 3 இவையெல்லாம் பால் விட்டு அரைத்து போட்டு பதமாக காய்ச்சி சிறுகரண்டி விதம் கொடுக்க சகல விதமான தோஷமும் தீரும். இதுக்கு இச்சா பத்தியம் அதாவது பத்தியம் இல்லைன்னு ஓட்டிருக்காங்க. அதானுங்க ஃப்ரெண்ட்ஸ், இது பழங்காலத்து முறை. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பயன்பெறுங்க.